அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் தாரமங்கலம் கல்வி மாவட்டம் மேச்சேரி ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி எம்என் பட்டியில் பதினான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கல்வி அமைச்சர் அவர்களின் பார்வைக்கு தயார் செய்ய வேண்டிய நமது ஒன்றியத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதிமூன்று பள்ளிகளின் செயல்பாடுகளை உற்று நோக்கும் நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. இதன் முதல் நிகழ்வானது பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வாழதாசம்பட்டியிலும், இரண்டாம் நிகழ்வானது இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி குதிரைக்காரன் புதூரிலும், மூன்றாம் நிகழ்வானது முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மல்லப்பனூரிலும் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வானது காலை எட்டு முப்பது மணியளவில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி எம்என்பட்டியில் தொடங்கி நடைபெற்றது. இந்நிகழ்வில் வட்டார கல்வி அலுவலர் திரு ராஜேஷ் கண்ணன் ஐயா அவர்கள் தலைமையேற்றார். பிற பள்ளிகளை சார்ந்த தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் பள்ளி செயல்பாடுகளை உற்று நோக்கினர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நீங்க இவ்வளவு பேர் இங்க வந்து எங்க ஸ்கூலை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்றது எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கு.
இப்பள்ளியின் தலைமை ஆசிரியை மற்றும் ஆசிரியர்கள் இந்நிகழ்வின் ஏற்பாட்டினை சிறப்பாக செய்திருந்தனர்.
வாய்ப்பு கொடுத்த எனக்கு வட்டார கல்வி அலுவலர் அவர்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக்கிறேன். ஏன்னா பள்ளியில் எல்லாருமே பாடம் நடத்துகிறோம். குறைகளை சரி செய்வதற்கு ஆசிரியர்களாகிய நீங்கள் வருகை புரிந்ததாக நான் நினச்சிக்கிறேன்.
மகிழ் முற்றத்தில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐந்து குழுக்களும் தங்களின் நிலைகளுக்கேற்ற வண்ணம் அணிந்தும் பேட்ச் அணிந்தும் தங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள தன் சுத்தம், சுற்றுச்சூழல், தனித்திறன் மேம்பாடு, விளையாட்டு, மன்ற செயல்பாடு என அனைத்தையும் முறையே பின்பற்றினர்.
காலை வணக்கம். இந்த ஸ்கூல் வந்தப்போ நான் பார்த்தேன், அட்மாஸ்பியர் ரொம்ப நல்லா இருக்கு. கிளாஸ் விசிட்லாம் பண்ணேன். ஸ்டூடெண்ட்ஸோட ஒவ்வொரு குறைபாடும் வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க.
மேலும் ஆசிரியர்கள் ஒருவர் பின் ஒருவராக நடந்த நிகழ்வில் தாங்கள் தனித்துவமாக அறிந்த ஒன்றினை எடுத்துரைத்தனர்.
So each and every presentation க்ரியேட்டிவாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் கிளாஸ் ரூம்ஸ் வந்து எல்லாத்துக்குமே காம்பேக்டாக இருக்குது, அவைலபிளாகவும் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸோடைய ப்ராக்ரஸ்க்கு இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இந்த ஸ்கூலில் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு சார்.
ஆக்டிவிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. அந்தந்த கிளாஸுக்குரிய படங்களை வரைஞ்சிருந்தாங்க. இப்போ தேர்டுனா தேர்ட் ஸ்டாண்டர்ட் புக்கில் அது சம்மந்தப்பட்ட படங்கள், ஃபிஃப்த்துக்கு வந்து அது சம்மந்தப்பட்ட படங்கள். ஸோ நடத்தும் போது வந்து அதை வச்சு காமிக்கிறது நடத்துக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது நல்லா இருக்குது. நெய்தல் பாலை அந்த இதுக்குரிய அந்த கலருக்குரிய அந்த கேப்டன்ஸ் எல்லாம் இந்த அழகாக அந்த மிஸ் இந்தியாவில் போடுற மாதிரி அழகாக குறுக்க ஒன்று போட்டிருக்கிறாங்க. அது நல்லா வித்தியாசமாக இருந்துச்சு. எல்லா பிள்ளைங்களும் தனித்தனியாக அந்த கலரில் பேட்ஜ் பண்ணியிருந்தாங்க. அதுவும்.
இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, கச்சராக. ரொம்ப அழகாக அசம்பிள் பண்ணியிருந்தீங்க. அந்த மியூசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்த அழகும், அந்த நீங்கள் அந்த எடுத்து வச்சு சல்யூட் பண்ண அழகும் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு கொடுத்த பாட்டை ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. சரியோ தப்போ முத வந்து கான்ஃபிடெண்ட்டாக பேசணும். ஒரு இடத்துக்கு வந்தால் நம்ம வந்து பேச முன்னாடி வந்தாவே நம்ம அந்த இடத்துல சக்ஸஸ் தான். நீங்கள் ரொம்ப அழகாக வந்து உங்களுக்கு கொடுத்த டாப்பிக்கை வந்து ரொம்ப நீட்டாக பண்ணியிருந்தீங்க. ப்ரேயர் வந்து அசம்பிளும் எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் நீட்டாக வந்து பண்ணீங்க. பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
காமராஜர் பற்றி பேசுவோம். இல்லைன்னா மகாத்மா காந்தி இவங்கள பற்றி பேசுவோம். அடுத்தது காந்தி தாத்தா, அடுத்தது பாரதியார், இவங்களை பற்றிலாம் ஸ்பீச் பேசுவோம். அடுத்தது இன்னொரு வேலையும் நாங்கள் பார்ப்போம். எல்லாம் தோட்டம் பராமரிக்கிறாங்களா, ஸ்டெப்பெல்லாம் லைனாக விட்டுக்கிறாங்களா, சாப்பாடெல்லாம் நல்லா நீட்டாக பண்ணுறாங்களா, காலை எல்லாம் நல்லா தண்ணியெல்லாம் நல்லா கரெக்டாக எல்லாம் இது பண்ணுறாங்களான்னு பார்ப்போம்.
அதன் பிறகு வகுப்பறைகளை பார்வையிடும் நிகழ்வானது மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியில் பயிலும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கூட்டு முயற்சியோடு அமைக்கப்பட்டிருந்த மூலிகை தோட்டமானது பெயர் மற்றும் அதன் மருத்துவ பலன்களை விளக்கியது மிகவும் சிறப்பு.
வட்டார கல்வி அலுவலர் ஐயா அவர்களுக்கும் ஆசிரியர் சகோதர சகோதரி அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இந்த டீம் ஒர்க் நாங்கள் செய்யணும். இன்ஸ்பெக்ஷன் அப்போ சார் வந்தார். வரும்போதே வந்துட்டு பார்த்தாரு. பார்த்துட்டு ஏற்கனவே சார் ஜாயின் பண்ணதுலேருந்து நிறைய முறை வரும்போது எங்களை ஒவ்வொரு தடவையும் ட்ரெயின் அப் பண்றாங்கிறது எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு.
அஹ் கலைமணி டீச்சர் என் கூட வந்து பதினெட்டு ஆண்டு காலமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆஹ் பாப்பா வந்து
இப்பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி சுமதி அவர்களுக்கும் உதவி ஆசிரியை திருமதி கலைமணி மற்றும் திருமதி மேகலா ஆகியோருக்கும் நமது வட்டார கல்வி அலுவலர் ஐயா அவர்கள் சிறப்பு செய்தார். இந்நிகழ்வானது காலை பதினோரு மணி அளவில் இனிதே முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.